ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேத்தோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. இன்றைக்கி காலையில் பசங்களுக்கு ஸ்கூல் லீவு, அதனால் வந்து நான் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுற வேலை இல்லை. காலைல பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே மாடி ஷெட்டு க்ளீன் பண்ண போயாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்க்கு தோசை, புதினா துவையல், சாம்பார், கார சட்னி வச்சுட்டேன். எட்டு மணிக்கெல்லாமே நான் வந்து மாடி ஷெட்டில் ஆஜராயிடுச்சு. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு ஸ்கூல் லீவுன்றதுனால சீக்கிரமாக போயிட்டேன். மற்றபடி ஒன்பது மணிக்கு மேலே தான் வந்து ஷெட்டு க்ளீன் பண்ணுவேன். போன உடனே ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் சாணியெல்லாம் வந்து ஒதுக்கி கூடையில் எல் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு மாடு கட்டிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு மாடு ஓட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து கழட்டிட்டேன். இன்றைக்கி வந்து ஷெட்டு கழுவ போகிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு ரெண்டு வாரம் பக்கம் நம்ம வந்து மாடு ஷெட்டு கழுவவே இல்லை. ரீசன் பார்த்திங்கன்னா மழையாக இருந்துச்சு. இந்த ரெண்டு நாள் தான் எங்கள் ஊரில் வெயிலே காயுது. மழையில் நம்ம வந்து மாடு ஷெட்டு கழுவுனாலும் சீக்கிரமாக காயாது. அதுக்கு மேலேயே வந்து மாடு நிற்கும் போது அது ஒரு மாதிரி சத சதான்னு இருக்குன்றதுனால நான் வந்து ஷெட்டு கழுவாமல் அப்படியே விட்டுட்டேன். நிறைய சாணியெல்லாம் ஒட்டி ஷெட்டே நல்லா இல்லை. அப்புறம் எனக்கு வந்து ஒருத்தர் எஃபியில் வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து நிறைய தீவனம்லாம் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. நீங்கள் வந்து தீவனம் வந்து நம்ம வயலே இருக்கிறதுனால வந்து நிறைய வேஸ்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நான் மட்டும் மெயின்டைன் பண்ணுறது கிடையாது மாடை. நான் போட்டேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுவேன். எங்கள் ஆயா வந்து போட்டுருவாங்களா என்னென்னா அந்த அந்த வைக்கோல் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் மாடுன்னு நினைப்பாங்க. காலியான பிறகு போட மாட்டாங்க. அது கொஞ்சம் காலியான உடனே உடனே நிறைய போட்டுருவாங்க. அதனாலே மாடு வந்து மிதித்து நிறைய வீணாக்கிடுது. அது வந்து நம்ம வந்து சொன்னாலும் அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து மாடு வந்து நிறைய சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சி நிறைய நிறைய போட்டு வீணாக்கிடுவாங்க. அப்படியே மாடு கழட்டி விட்டோடனே கழனி தண்ணி வந்து குடிக்க போயிடுச்சு. இதில் வந்து நான் வந்து சாப்பாடு எல்லாமே ஊற்றி வச்சுருந்தேன். சாப்பாடெல்லாம் கொடுக்கக்கூடாது மாட்டுக்கு. ஆனால் இது வந்து எப்படின்னா நிறைய இல்லை, வீட்டில் வந்து மீதமாக இருக்குல்ல அந்த அதெல்லாம் தான் ஊற்றி வச்சுருந்தேன். அதை அப்படியே நாட்டி விட்டுருச்சு பாருங்களேன். இதே மாதிரி தான் பண்ணும் இந்த மாடு. மாடு பண்ணுதோ இல்லையோ இந்த கண்ணுக்குட்டி சரியான சேட்டை. காலை கண்ணுக்குட்டி வேறையா கொஞ்சம் லைட்டாக வளர்ந்துருக்கு. குடல் புழுனிக்கெல்லாம் பண்ணியாச்சு. அதனால் வந்து ரொம்ப சேட்டை பண்ணுது. அப்படியே மாடு ஓட்டிக்கிட்டு வயலுக்கு வந்துட்டேன். டெய்லியுமே நான் இப்படி தான் வந்து மாடு ஓட்டிக்கிட்டு வருவேன். இதுதான் வந்து மாடு ஓட்டுறதுக்கு வழி. நம்மளோட வயலுக்கு தான் வந்து மாடை கட்ட போகிறேன். இங்கே கயிறு அந்த கம்பி எல்லாமே வந்து கோயில்கிட்ட தான் வச்சுருப்பேன். அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மாடு கட்டுறதுக்கு வந்தாச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்குட்டி வந்து பின்னாடி வந்து நாற்று விட்டுருந்தாலும் அதெல்லாம் நல்லா மிதிச்சு விட்டுருச்சு. நம்ம மாடு ஒரு பக்கம் ஓட்டிகிட்டு போக கண்ணுக்குட்டி என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பூந்து போயிடும். அது கட்டுறது கிடையாது. சரி பாவம் அப்படியே மேய்ஞ்சிட்டு வரும்னு பார்த்தீங்கன்னா சும்மாவே இல்லை, அங்கங்கே ஓடிட்டு ஒரே இடம். எப்படி பாருங்கள், மாடு வந்து இந்த டைரக்ஷனில் போகும், கண்ணுக்குட்டி வந்து இந்த டைரக்ஷனில் போகும். திரும்ப போயிட்டு நான் கண்ணுக்குட்டி ஓட்டிகிட்டு போயிட்டு மாடுக்கிட்ட விடணும். இதே வேலை தான் என்னோடய வேலையாக இருக்கும் காலையில். ஒரு சில டைமில் வந்து இதை வந்து நல்லா ஜாலியாக செஞ்சுருவேன். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா சரியான எரிச்சலாக வரும் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடும், ஒரு பதினோரு மணி போல் ஆகிடும். அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பு வரும் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு. ஃபுல்லாகவே வந்து நம்ம அந்த தாளடி இருக்குல்ல, அதை தளைஞ்சு வந்திருக்கும். அந்த தளைஞ்சு வந்த இலையை தான் வந்து அந்த நெல் கதிர் தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்குது மாடு.
ஹேய் ஹேய்.
நெல் கதிர் இல்லை, அந்த நெல்லோட தாள்லேருந்து வரும் பார்த்தீங்களா அந்த சோலை, அதை தான் வந்து மாடுல சாப்பிட்டுட்டு இருக்குது. நல்லா பச்சை பசேல்னு இருக்கா. அப்புறம் வரப்பில் கொஞ்சம் லைட்டாக அங்கங்கே புல்லு இருக்கும், அந்த புல்லை தான் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குது. இதுக்கு தனியாக நாங்கள் வந்து super Napier, கோ ஃபோர், கோ த்ரீ அந்த மாதிரி புல்லாம் எதுவுமே போடலை. இந்த புல்லில் தான் வந்து மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குது. அப்புறம் வந்து மாடு ப்ரெக்னென்ட் ஆக்கான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மாடு ப்ரெக்னென்ட்டு தான், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அஞ்சு மாதம் வந்து முடிச்சுட்டு ஆறாவது மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இன்னும் நாலு மாதத்துக்குள்ளே நமக்கு வந்து சூப்பராக ஒரு கன்றுக்குட்டி வந்து வந்துடும். அது என்ன கன்றுக்குட்டியோ கன்றுக்குட்டியோ வந்தாலும் நமக்கு ஓகே தான். ஏன்னா வந்து எனக்கும் வந்து பால் கறக்கிற வேலை இல்லாததுனால ரொம்ப வந்து சோம்பேறித்தனமாகிடுச்சு. ஆறரை மணி, ஏழு மணி, ஏழரை மணின்னு எந்திரிக்கிறேன். இதே பால் கறக்கிற வேலை இருந்துச்சுன்னா அலாரம் வச்சு எப்படியும் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன், பால் ஊற்றணுமே சொசைட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே இந்த பால் ஊற்றாத வேலைனாலேயே நான் ரொம்ப வந்து சோம்பேறித்தனமாகிட்டேன். அப்போனா பார்த்தீங்கன்னா மூணு நேரம் மாட்டுக்கு தண்ணி காட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நான் பிஸியாகவே இருப்பேன். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் மந்தமாயிடுச்சு. மாடாலேயே வந்து எனக்கு வந்து மந்தமாயிடுச்சுன்னு சொல்லலாம், அந்தளவுக்கு இருக்குது. ஒரு வழியாக வந்து கயிறில் இந்த எனக்கு தெரிஞ்ச நாட்டளவு போட்டு கட்டிட்டேன். யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி கயிறு கட்டுறதுக்கு தெரியும்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு நாட் போட்டிருக்கேன். இது போட்டோன்னா வந்து கழட்டவே முடியாது, கண்டுக்காது. அதனால் வந்து நல்லா ஒரு நாட் போட்டுட்டு அப்படியே ரொம்ப லாங்காக கயிறு விட்டு கட்டிட்டு வந்துட்டேன். அது வந்து எவ்வளோ தூரம் போய் மேய முடியுமோ அந்தளவுக்கு. எங்கேயா நிற்குதான்னு பாருங்களேன், இழுத்துக்கிட்டு ஓடும். சுத்தமாக அடங்கலை, கொஞ்சம் கூட அடங்கலை இந்த மாடு. ரொம்ப ஒரு மாதிரி மூக்குனா கயிறு வந்து லூஸாக இருக்குது. கொஞ்சம் டைட்டாக இருந்தால் கூட அதை நம்ம பிடிச்சி வலிக்கும் போது வலிக்கும், அப்போ நிற்கும். ரூ லூஸாக இருக்கவோ ரொம்ப வந்து சேட்டை பண்ணுது. இதுக்கப்புறம் தான் வந்து டைட்டாக போடணும். மூக்கு வந்து ஹோல் ரொம்ப பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மாடு வந்து வயசான மாடுன்னு சொல்லியிருந்தீங்க. வயசான மாடு தான், ஆல்ரெடி மூணு கன்று போட்டிருக்குன்னு அவங்க சொன்னாங்க. அது மூணு கன்று போட்டுச்சா நாலு கன்று போட்டுச்சா நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து வாங்கிட்டு வந்த மாடு தானே அது. சரி பரவாயில்ல, இது வந்து ரொம்ப சமத்தாக இருக்குது. நம்மளை வந்து யாரையும் முட்டலை, பால் கறக்கும் போது முட்டலை, உதைக்கலை, பாலும் வந்து கறக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த மாடு வந்து நம்ம வாங்கினது, ஓகேவா. அப்புறம் ஒரு சிலவங்க வந்து மாடு நல்ல மாடு தான், நல்ல பால் கறக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இந்த மாடு வந்து மூன்றரை லிட்டர் பக்கம் தான் பால் கறந்துச்சு போன கறவைக்கு. இந்த கறவைக்கு எப்படி கறக்குதுன்னு பார்க்கலாம். இவ்வளோ லாங்கில் வந்து நான் கயிறு கட்டிட்டேன். அப்படியே அதை கட்டி முடிச்சுட்டு நான் வந்து ஷெட்டை வந்து கழுவுறதுக்கு வந்தாச்சு. மாடு ஓட்டிகிட்டு போகும்போதே கூடையில் வந்து சாணியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதை தூக்கி அப்படியே அந்த மேலே அந்த சவுறு மேலே வச்சுட்டு அப்படியே வந்து பெருக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஃபஸ்ட்டு நல்லா க்ளீனாக பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சா தான் இந்த சாணி எல்லாமே போகும். ஏன்னா நான் வந்து ரெண்டு வாரம் பக்கம் ஆகிடுச்சு ஷெட்டு க்ளீன் பண்ணி, அதனால் வந்து ரொம்ப சாணியெல்லாம் ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால் வந்து அடிக்கடி கழுவுனா வந்து நல்லது. ஆனால் என்னால் வந்து இந்த மழையினால் கழுவ முடியல. அதனால் இன்றைக்கி வந்து எப்படியாச்சும் நம்ம நல்லா தேய்ச்சி கழுவிடணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அங்கே இருக்க சின்ன சின்ன குப்பைகள்லாம் வந்து பெருக்கி க்ளீன் பண்ணி ஒரு ஓரமாக வந்து கூடையில் எடுத்து வச்சிட்டேன். வெயில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து பரவாயில்ல பெருக்கிறதுக்கு. இதே மழையாக இருந்துச்சுன்னா ரொம்ப வந்து நாஸ்தியாக இருக்கும் ஷெட்டு. அப்புறம் வந்து ஷெட்டை நீங்கள் போட்ட விதம் சரியில்லைன்னு சொல்லிட்டு எனக்கு ஷெட்டு எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தர் வீடியோலாம் அனுப்பியிருந்தார். ஷெட்டு எப்படி எந்த மெஷர்மெண்ட்டில் போடணும் அப்படின்ட்டு. இங்கே வந்து சும்மா ஜென்ரலாக வந்து கட்டுத்தரை மட்டும்தான் வந்து கட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து எதுவுமே வந்து தீவன தொட்டி அப்புறம் தண்ணி தொட்டி எதுவுமே நாங்கள் அமைக்கலை. ஏன்னா எங்கள் ஊர் ஏரியா பக்கம்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக இந்த மாடு வளர்ப்புலாம் கிடையாது. வெறும் நாட்டு மாடு தான். அதுக்கு வந்து ஓலையில் வந்து ஷெட்டு போட்டு அப்படி தான் வச்சுருப்பாங்க. பெருசாக ஒன்றும் தீவன தொட்டி தண்ணி தொட்டிலாம் வைக்க மாட்டாங்க. மாடு பால் கறக்கிற விதம் பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்ரு மூணு லிட்ரு அவ்வளோதான் கறக்கும். ரொம்ப பெருசாக வந்து பத்து லிட்ரு அஞ்சு லிட்ரு அந்த மாதிரிலாம் கறக்காது. அதெல்லாம் வந்து சேலம், கரூர், நாமக்கல் அந்த சைடு வந்து அந்த மாதிரி கறக்கும் போல். இந்த பக்கம் நாங்கள் வந்து செங்கல்பட்டு சைடு, அதனால் எங்கள் பக்கம்லாம் வந்து இந்த மாதிரி ஷெட்டெல்லாம் ரொம்ப வந்து மெனக்கெட்டெல்லாம் போட மாட்டாங்க. நார்மலாக வந்து இந்த மாதிரி தரை போட்டுட்டு அப்படியே வந்து கட்டுறதுக்கு ஒரு இடம், அவ்வளோதான். தண்ணி எல்லாமே நம்ம வெளியில தான் காட்டுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தரை ஃபுல்லாக வந்து ஈரமாக்கிட்டேன். ஈரமாக்கிட்டு நல்லா தொடப்பத்தை வச்சு தேய்ச்சிட்டேன். அப்புறம் ஓஸ் போட்டு அடிக்கலாம்லன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு வந்து வெளியில் தண்ணி போகிறதுக்கு வந்து இடம் கம்மி தான். அதனால் ஓஸ் போட்டு அடித்தோன்னா நம்ம வந்து க்ளீனும் ஆகிடாது ஷெட்டு ஃபுல்லாக வந்து பாதி வந்து நிறைய தண்ணி தான் போகுமே தவிர்த்து அதை தாண்டி பெருசாக ஒன்றும் க்ளீன் ஆகாது. அதனால் நான் வந்து இந்த மாதிரி பக்கெட்லேயே எடுத்துகிட்டு வந்து கழுவும் போது எனக்கு வந்து நல்லா தான் க்ளீன் ஆகும். ஃபஸ்ட்டுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு தரையை பார்க்கும்போது தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து அங்கங்கே அப்படியே ஒட்டிகிட்டே இருந்துச்சா, இப்போ வந்து ஓரளவுக்கு நீட்டாகிடுச்சு. திரும்ப இதுக்கு மேலே இன்னும் ஒரு ரெண்டு மூணு பக்கெட் தண்ணி ஊற்றுறோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து க்ளீன் ஆகிடும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தேய்ச்சி கழுவுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ க்ளீனாக இருக்கும். நம்ம வந்து அப்படியே தண்ணி ஊற்றிட்டோன்னா அது வந்து தண்ணி தான் போய் தேங்குமே தவிர்த்து க்ளீன் ஆகாது. இதை கழுவும் போது தான் நான் நினைப்பேன், பேசாமல் மண்ணு தரையே இருந்தாலே பரவாயில்ல போல இருக்குது, ஈஸியாக இருந்திருக்கும் நமக்கு. அப்படியே வந்து சாணி மட்டும் எடுத்து போட்டுட்டு பெருக்கி விட்டுட்டோன்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா யாரும் தரெல்லாம் போட்டு மாடு வளர்க்கல. ஃபுல்லாகவே வந்து வெறும் மண்ணு தரை தான். மரத்தடி நிழலே கட்டி போட்டுருவாங்க, வெறும் வெயிலெல்லாம் கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. இங்கே வந்து ஃபுல்லாகவே நாட்டு மாடு, அதுவும் மேய்ச்சலில் வளர்க்குறது. ரொம்ப பெருசாக மெயின்டெனன்ஸ் எதுவும் கிடையாது. தீவன புல்லே இந்த பக்கம்லாம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப பெருசான மாடு வளர்ப்புக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கிடையாது. அப்புறம் மூணு வேளையும் வந்து தவிடு கட்டுவாங்க ஒரு சில ஊரில், ரெண்டு வேளைலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
நார்மலாக மேய்ச்சலுக்கு போயிட்டு வருதா அவ்வளோதான், கன்று போடுது, பால் கறக்குதுன்னு. பால் கறவை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ரெண்டு லிட்டரு மூணு லிட்டர்லாம். எனக்கு என்னென்னா ஒரு பத்து லிட்ரு அந்த மாதிரி கறக்கிற மாடு வந்து வாங்கணும்னு ஆசை. ஆசைப்பட்டு தருமபுரியிலேருந்தும் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து ஆனால் அந்த மாடு வந்து ஒரு எட்டு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அங்கேருந்து இங்கே வந்து கொஞ்ச நாளே வந்து இறந்து போயிடுச்சு. அதுக்கே வந்து பயமாக இருக்குது, இந்த மாதிரி வாங்குறதுக்கு கூட ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா எங்களோட கிளைமேட் செட் ஆகலையா, இல்லை நாங்கள் வளர்க்குற விதம் சரியில்லையா என்னன்னு தெரியல. வெளியிலேருந்து நம்ம ஒரு அஞ்சு லிட்ரு மாடு வாங்கிட்டு வந்தால் கூட ப கறவை மாடு இங்கே வந்துன்னா அது ரெண்டு லிட்ரு ரெண்டரை லிட்ரு போல் மாறிடுது. ஒருவேளை அங்கே இருக்க தீவன பயிருக்கும் இங்கே இருக்க தீவனத்துக்கும் செட் ஆகலையா என்னன்னு தெரியல. எங்கள் ஊர் பக்கம்லாம் வேறு ரொம்ப வெயில் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து மாடு கொஞ்சம் கஷ்டம்தான் எப்படியும் வளர்த்து முடிக்கிறதுக்கு. அதனால தான் நம்ம ஒரு மூணு லிட்ரு நாலு லிட்ரு கறக்கிற மாட்டையே வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் எனக்கு வந்து நிறைய மாடு நிறைய பால் கறக்கிற மாடு வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நான் தரையெல்லாம் கழுவி முடிச்சிட்டேன். ஓரளவுக்கு வந்து க்ளீன் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். இப்போ காஞ்சதுக்கப்புறம் சூப்பராகிடும். இதை முடிச்சுட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த சீனி பழம் மரம் இருக்கும் நம்ம வெளியில், ஷெட்டுக்கு மேலே காவலாக இருக்கும். ஷெட்டு வந்து ஹீட் ஆகும்னு சொல்லிட்டு இந்த மரத்தை வச்சுது. ஃபுல்லாக நிழலாக இருக்கும் அந்த இடம் ஃபுல்லாக. அதனால் டெய்லியும் வந்து இலை கொட்டுது, கொட்டு கொட்ட எனக்கு வந்து பெருக்கிற வேலை. ஒரு வழியாக எல்லாத்தையும் பெருக்கி முடிச்சிட்டேன். அந்த இடமே பார்க்கறதுக்கு வந்து நீட்டாகிடுச்சு. ஆனால் தினமும் வந்து இந்த இலை கொட்டிட்டு தான் இருக்கும். பெருக்கினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. ஆனால் எடுத்துகிட்டு போயிட்டு கொட்டல, அப்படியே அந்த சுவர் மேலேயே வந்து அடுக்கி வச்சுட்டேன். இது எல்லாமே ஈவினிங் ஒரு மூணு மணிக்கு மேலே தான் கொட்டுறதுக்கு போவேன். அதுக்குள்ளேயே வந்து எனக்கு ரொம்ப டயர்டாகிடுச்சு. அதனால் வந்து அப்படியே வச்சுட்டு நான் வந்து அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு வந்து உள்ளே வந்துட்டேன்.
ஹாய், என்னோடய காலை ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. ஒரு டென் ஓ கிளாக் போல் ஆயிடுச்சு. இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் லீவு, அதனால் வந்து காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு நான் அப்படியே வந்து மாட்டு ஷெட்டுக்குள்ளே போயாச்சு. இதுக்கப்புறம் தான் மற்ற வேலை எல்லாத்தையும் பண்ணணும். டைம் பார்த்திங்கன்னா ஒரு நைன் தேர்ட்டி போல் ஆகுது. ஒரு ஒன் ஹவர் கிட்ட இந்த க்ளீனிங் ஒர்க் இருந்துச்சு. இதை முடிச்சிட்டாலே பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். பார்ட் ஒன் வந்து நேற்று போட்டிருந்தேன், அதோட கண்டினியூஷன் தான் இது. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஒரு லைக் கொடுங்க. பாய்.
அடுத்து குளித்து முடிச்சுட்டு வந்து நானும் சமையலும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுதான் இன்றைக்கான லஞ்சு. பாய்.